இப்போ பத்து பதினேழு வருஷமா இப்போ ஆண்டவருக்குள்ள இருக்கிற மனம் திரும்பி. முதல்ல மனம் திரும்பும்போது என் வீட்டுக்காரரு ஐயாவெல்லாம் என் ப- எங்க ஐயா பழைய ஐயா இறந்துட்டாரு, ஜேக்கப் ஐயா இறந்துட்டாரு. இது மூலியமா ஐயா அப்பவே கஜா புயல் வந்து எங்களுக்கு நிறைய நிவாரணம் கொடுத்துருக்காங்க. இந்த ஊர்ல வந்து என் குடும்பம் ரொம்ப தாழ்த்தப்பட்ட குடும்பம். எதுவுமே எனக்கு இல்லாம ஒரு அடிமட்டத்துல கடந்தது நான். அப்ப வந்து நான் வந்து எங்க சாமியை கும்பிட்டுட்டே இருக்கும்போது ரொம்ப அப்படி ஒரு பக்தியா கும்பிட்டேன். ஒன்னும் எனக்கு ஒரு அற்புதம் நடக்கல, ஒன்னும் எனக்கு இது செய்யல. அதுக்கப்புறம் எ- எங்க அம்மாவோட குடும்பம் எங்க எல்லாத்தையும் நான் விட்டு தள்ளி அதுக்கப்புறம் ஆண்டவருக்குள்ள போனேன். ஆண்டவருக்குள்ள போய் படிப்படியா என் வீட்டுக்காரு நாங்க என் குடும்பம் மட்டும்தான் சபைக்கு போனோம்.
தம்பி.
கீரமங்கலம் சபைக்கு போய்கிட்டே இருக்கும்போது அப்ப வந்து சின்னோண்டு ஒரு எம்ஏடி பைக்கு தான் இருந்துச்சு. அந்த பைக்கில் வந்து நாங்க தொழில் ஊக்கு பாசி, பேன்சி பூ, அந்த பலூன் ஜாமான் அதை வச்சு கட்டி வியாபாரம் பார்த்துக்கிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் பிள்ளைங்களை வச்சு நான் வந்து வண்டியில அந்த வண்டியில போனோம்னா அஞ்சு பேர் போகணும். இங்க இருந்து மதுரை திருவிழாக்கெல்லாம் போவோம், அழகர் கோயில் திருவிழாக்கு மதுரை சைடெல்லாம் போவோம். ஆண்டவரே உமக்குள்ள வந்து நான் ரொம்ப நிந்தப்பட்டுட்டே இருக்கிறேன், எங்களுக்கு வாகனம் கொடுத்தா ஆண்டவரே நல்லது அப்படின்னு சொல்லி ஜெபிச்சேன். என் வீட்டுக்காருக்கு வண்டி ஓட்ட தெரியாது, இவருக்கு வண்டி ஓட்ட தெரியாது. நான் என்ன படிச்சிருக்கிறேன், இந்த வண்டி நான் எப்படி வாங்குறது, டாடா ஏசியெல்லாம் எனக்கெல்லாம் ஓட்ட தெரியாது அப்படின்னு சொன்னாரு. நான் சொன்னேன், ஓட்டுற இடமெல்லாம் பழகுற இடமெல்லாம் இருக்கு, நீங்க ஓட்டி ஸ்டேரிங்க புடிங்க, ஆண்டவர் நம்மளுக்கு கிருபை இறங்கு. பணம் காசெல்லாம் பத்து பைசா இல்லை, நாங்க நரிக்குறவங்க ஜனங்க, பண உதவிங்கிறது வந்து அவ்வளவு ஈஸியா எங்க இதுல கிடைக்காது. அவர் அப்பா அம்மா இறந்துட்டாரு, எங்க அப்பா அம்மா சப்போர்ட் இல்லை, அவர் அப்பா அம்மாவும் இல்லை. அப்படி இருக்கையில வண்டி ஓட்டி பழக சொன்னேன். வண்டி ஓட்டி பத்தே நாள்ல ஆண்டவர் அந்த வண்டி வாங்குறதுக்குரிய எல்லாமே அற்புதம் செஞ்சாரு.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஒரு ஐஸ் வண்டிக்கு ரெண்டு ஐஸ் வண்டி ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கிறாரு.
அல்லேலூயா, அல்லேலூயா.
இந்த வீடு, இந்த செங்க மண்ணு என்னால கட்ட முடியாதுன்னு நினைச்ச ஆண்டவர் அதை கட்டி எழுப்பி என்னை நல்ல ஒரு உயரத்துல கொண்டு ஆண்டவர் இந்த இடத்துல உட்கார வச்சிருக்காரு.
கிருபை செஞ்சார். ஆமென், ஆமென்.
இப்ப பெருசா இப்ப பதினஞ்சு லட்சத்துல இன்னொரு டாடா ஏஸ் வண்டி பையன் ஓட்டுற குரு
Praise the Lord.
ஸ்தோத்திரம்,
Hallelujah.
அந்த ரோட்ல நிக்குது. ஆண்டவர் கொடுத்த வண்டி அது. இப்ப புதுசா பையன் பன்னெண்டாவது படிச்சு நானூத்தி ஐம்பது மார்க் எடுத்திருக்கிறாரு.
Ah, very good. ஆ,
பையன் வந்து பையன் பன்னெண்டாவது, அவர் இப்ப டிரைவர் லைசன்ஸ்.
வெரி குட், வெரி குட்.
வீட்டுக்காரர் ஒரு வண்டி ஓட்டுறாரு, அவர் வண்டி ரெண்டு புது பைக்கு சாமா பேஞ்சி சாமா.
சரி சரி. ஆ
இந்த நரிக்குற சமுதாயத்துல ஆண்டவர்கிட்ட நான் போனதுனால ஆண்டவர் எனக்கு உயர்த்தி வச்சிருக்கிறாரு.
ஆ ஆ. அல்லேலூயா.
ஆண்டவருக்கு கோடான கோடி தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
அதே மாதிரி பெரிய பையனுக்கு ஆண்டவர் குடும்பத்துல கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சேன். மூணு ஆம்பளை பிள்ளை.
ஆ.
நான் ரெண்டு வருஷமா தேடினேன், எங்க இதுல இடத்துல விட்டு ஆண்டவர் குடும்பத்துல வரணும் அப்படின்னு நினைச்சேன். அதே மாதிரி பெரிய பையனுக்கு ஆண்டவர் கிறிஸ்துவ குடும்பத்துல ஜெபத்திலே வச்சு ஐயா மூலியமா பாஸ்டர் மூலியமா இறங்கி நாங்க ஐயா வச்சு கல்யாணம் பண்ணுவோம்.
ம் ம்.
ஆண்டவர் குடும்பம். அதுவும் பெரிய பையனுக்கு புள்ள பொம்பளை பிறந்திருக்கையா, பொம்பளை பிள்ளை பேத்தி பிறந்திருக்கையா.
அப்படியா? Praise the Lord.
ஆண்டவருக்கு ஐயாவுக்கும் கோடான கூட நன்றி ஐயா.
ஸ்தோத்திரம். நன்றி, நன்றி.
ஆ சோத்திரம் ஐயா.
ஸ்தோத்திரம்.
சோத்திரம்.